ஜீசஸ், ஹalleluya. நன்றி அப்பா. அவர் முற்றும் முடிய நம்மை ரட்சிப்பதற்கும் நம்மை மேய்ச்சலின் அனுபவத்தில் நடத்தவும் அவர் வல்லவராயிருக்கிறார். அப்படியே அவருடைய அன்பை நாம் அப்படியே உணரலாம். Thank you Jesus, ஹalleluya. நன்றி ஆண்டவரே. ரீபோரோசா காத்தூரா பாபா. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். ஹalleluya. சீசருடைய பலவீனம் என்னன்னா, அவர் அழைத்த இடத்திற்கு அவர்களால் போக முடியவில்லை. ஆனால் அதோட முடியலை, அவர் தம்முடைய கிருபையினால் ஓ சீசர்களை தேடி வந்தார். ஓ ராலா சாபா காபா ரீபோரோ. இப்பொழுதும் அவருடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய ஐக்கியமும் அப்படியே நம்மை தேடி வருகிறது. அப்படியே இருதயத்தை மாத்திரம், உள்ளத்தை மாத்திரம் அப்படியே நாம் திறந்து கொடுத்து அவருடைய அன்பினால், அவருடைய கிருபையினால், அவருடைய ஐக்கியத்தினால் அப்படியே நாம் பலப்படலாம். Thank you Jesus, ஹalleluya. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீர். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீர். நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் காப்பவரே.
துணை நின்று
நிழல் போல
என் வாழ்வில் வருபவர்
ரே, விலகாமல் காப்பவரே.
துணை நின்று
நீர் போதும்
என் வாழ்விலே நீர் போதும்
செய்யா என் வாழ்விலே, நீர் போதும் விலே செய்யா என் வாழ்விலே.
என் வாழ்விலே நீர் போதும்
மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே.
துன்பம்
கண்மணி போல என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல என்னை
காப்பவரே,
உள்ளங்கையில் பாடும்போதே ஒரு சுகம் ரே.
பொறிந்த நினைப்பவரே.
நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று
காப்பவரே.
நிழல் போல வருபவரே, விலகாமல் காப்பவரே, கண்மணி போல என்னை பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை பவரே, கண்மணி பாடிக்கொண்டிருக்கும் போதே எல்லா அஸ்திபாரங்களும் அசையும்படி பாபா ஒரு ஆரோக்கியம் உண்டாகிறது.
என் வாழ்வில் துணை நின்று காப்பவரே, நினைப்ப போல என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே,
Thank you Lord. நிழல் போல என் வாழ்வில் பவரே, விலகாமல் நாம் விலகினாலும் அவர் விலகாமல் துணை நின்று நம்மை காக்கிறவராயிருக்கிறார்.
வருப துணை நின்று காப்பவரே, நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே,
ஓ ராபா சாக்கா தூரா பாபா. ஓ விலகாமல் கண்மணி போல் பவரே, கண்மணி போல என்னை பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை பவரே, கண்மணி காப்பவரே, உள்ளங்கையில் நினைப்பவரே, நீர் போதும் வாழ்விலே செய்யா, என் வாழ்விலே நீர் போதும் விலே செய்யா, என் வாழ்விலே.
காப்ப நினைப்ப போல என்னை பொறிந்தென்னை என் நீர் போதும் என் வாழ் நீர் போதும்
தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா.
தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி
ஓ தந்தை போல தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல யாருமில்லையே, உம்மை போல யாருமில்லையே, உம்மை போல யாருமில்லையே, உம்மை போல யாருமில்லையே, நீர் போதும் வாழ்விலே செய்யா, என் வாழ்விலே
புரிந்து கொள்ள அரவணைக்க புரிந்து கொள்ள அரவணைக்க என் வாழ் நீர் போதும் நீர் போதும் என் வாழ்விலே,
ஏசையா,
நீர் போதும் என்
என் வாழ்விலே. ஹல்லேலூயா.
ஓகே, தொடர்ந்து நாம் எபேசியர் ஆறு பத்துல நாம் பார்க்கிறோம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஹல்லேலூயா. ஸோ வேதம் சொல்லுகிறது, நாம் பலப்படணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றாரு, என் குமாரனே கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. ஏன்னா நம்ம கிரியையில் நின்னோம்னா கடைசி வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆனால் அந்த கிரியையில் கடைசி வரைக்கும் போக முடியாது. கிருபையில் நாம் பலப்படும் போது அது நம்மை ஒரு நாளும் விடாது. ஹல்லேலூயா, பிரைஸ் காட். ஸோ தொடர்ந்து நம்முடைய சபைக்கு தேவையான கிருபையை ஆண்டவர் பெருக பண்ணி கொண்டிருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தம் ஒரு நாளும் என்ன செய்யாது, மாறாது. ஹல்லேலூயா. வாக்கு செய்தவரும் நம்மை விட்டு விலக மாட்டார். அவர் செய்த வாக்குத்தத்தங்களும் என்ன செய்யாது, நம்மை விட்டு விலகாது. சின்னவன், நல்லா ஓங்கி சொல்லுங்க, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய் மாறுவான். Praise God. கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆயிரங்களை பார்க்கிற வரைக்கும் நம்ம வேலை அதை டிக்ளேர் பண்ணி கொண்டே இருக்கணும். Praise God. தரிசனம் குறித்த காலத்துக்கு அது வைக்கப்பட்டிருக்கிறது, அது நிச்சயமாய் நிறைவேறும். ஹல்லேலூயா. அதுல எந்த மாற்றமும், நாம் தேவனுடைய சித்தத்துக்காக நிற்கிறோம், ராஜ்யத்தை தேடுகிறோம், இவைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்படும் கிடையாது, இவைகள் எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும். இன்னைக்கு எதெல்லாம் நம்ம குறைவாய் நினைக்கிறோமோ இது எல்லாம் நமக்கு கொடுக்கப்படும் கிடையாது, கூட கொடுக்கப்படும். பிளஸ் யூனே ஹல்லேலூயா. சோ நிச்சயமாக சூழ்நிலை என்னதான் எதிரடையா இருந்தாலும் அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுவோம். குறைவு என்கிற பள்ளத்தாக்கை நாம் உருவ நடந்து, அதாவது அதில் படுத்துடக்கூடாது, குப்புற என்ன பண்ணிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. அதுக்கு தான் ஒரு அபிஷேகமும் ஒரு கிருபையும் நமக்கு தேவைப்படுகிறது. நான் நம்புகிறேன், சபைக்கு தேவையான கிருபையை இதுவரை இல்லாத அளவுல தேவன் பெருகச் செய்து கொண்டிருக்கிறார். ஒன்று நினைச்சுக்கிடுங்க, நான் அடிக்கடி சொல்றது, ஒரு வசனம்னு எடுத்துட்டீங்கன்னா அதில் நிறைய காரியங்கள் இருக்கும். எதையாவது ஒன்றை வலியுறுத்தணும்னா இன்னொன்று ஆட்டோமேட்டிக்காக வேலை பார்த்து தான் ஆகணும். சின்னவன் ஆயிரம் ஆகவும் சிறியவன், ஒன்று சொல்லட்டுமா, சின்னவன் ஆயிரமா மாறுறது நம்ம கையில் இல்லை. ஆனா சிறியவன் பலத்த ஜாதியாய் மாறுவது நம்ம கையில இருக்கு. கையை தட்டி. இன்னொன்னு சொல்லட்டுமா, சிறியவன் பலத்த ஜாதியா மாறிட்டா சின்னவன் ஆயிரமாய்.
அது மாறித்தான். ஹல்லேலூயா. ஸோ நிச்சயமாக தேவ ஆவியானவர் நம்ம கூட இருந்து அந்த கிரியைகளை நடப்பிக்கிறார். சில காலம் சோதனை காலம் மாதிரி என்ன செய்யும் வரும். ஆனாலும் சோதனை என்கிற பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை சாதனை என்கிற நீரூற்றாய் மாற்றிக்கொள்வோம். கையை தட்டி பிரைஸ் காட், ஹல்லேலூயா. ஸோ அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர், அவர் நிச்சயமாக பண்ணின அந்த வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். Praise God. அப்படியே அதை நாம டிக்ளேர் பண்ணி அப்படியே பாடி நமக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களின் தீர்க்க தரிசனங்களை மறுபடி நாம் நினைவுபடுத்தலாம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை பெருக பண்ணுகிறவர். ஆபிரகாம் ரெண்டு பேர்னு கூட சொல்லலை, ஒருவனாய் இருந்தபோது அவனை அழைத்து, இந்த அழைத்துங்கிற இடத்துல யார் வந்துட்டான்னா சாராள் வந்துட்டா. கையை தட்டுங்க. அழைத்துங்கிற இடத்துல யாரு? சாராள். அழைத்து, அடுத்து ஆசீர்வதித்துங்கிற இடத்துல யார் வந்தாச்சு? ஈசாக்கு. அதுக்கப்புறமா பெருக பண்ணினார் யாக்கோபும் ஏசாவும். நிச்சயமாய் நிக்கிறவங்க இப்போ யார் யார் நிக்கிறீங்களோ, நீங்க ஸ்ட்ராங்கா நிற்கும் போது வர வேண்டிய அத்தனையும் கொடுக்கப்பட வேண்டிய அத்தனையும் கொடுக்கப்படாது, கூட கொடுக்கப்படும். கையை தட்டி பிரைஸ் காட், ஹல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு பாடல் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். வாக்குத்தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? வாக்குத்தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? இல்லை இல்லை, ஒரு நாளும் இல்லை, இல்லை இல்லை, ஒரு நாளும் இல்லை. வாக்கு மாறாதவர் இயேசு வாக்கு மாறாதவர். வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ? இல்லை இல்லை, ஒரு போதும் இல்லை, இல்லை இல்லை, ஒரு நாளும் இல்லை, இல்லை இல்லை, ஒரு
போதும் இல்லை.
இல்லை இல்லை, ஒரு நாளும் இல்லை. வாக்கு மாறாதவர் இயேசு வாக்கு மாறாதவர், வாக்கு
மாறாத மாறாதவர் வாக்கு
இயேசு மாறாதவர். வெள்ளம் போலவே துன்பங்கள் எல்லாம் எந்தன் மீது பாய்ந்தாலுமே நேசித்தவரும் சத்துருக்கள் போல என்னை எதிர்த்தாலுமே வெள்ளம் போலவே துன்பங்கள் எல்லாம் எந்தன் மீது பாய்ந்தாலுமே நேசித்தவரும் சத்துருக்கள் போல மாறி என்னை எதிர்த்தாலுமே இல்லை இல்லை நான் இல்லை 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 நான் நொறுங்குவதில்லை.
உடைவதே இல்லை இல்லை உடைவதே
கூடாது. இல்லை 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 நான் நொறுங்குவ காரணம் இயேசு தான் என் இயேசு தான் இயேசு தான் என் என்னோடுதான்.
என்னோடு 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 இயேசு
வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறுமோ?
வாக்கு தத்தம் செய்தவர்
வாக்கு மாறுமோ? இல்லை இல்லை ஒரு போதும் ஓ இல்லை ஒரு நாளும் இல்லை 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 ஒரு நாளும் வாக்கு மாறாதவர் இயேசு மாறாதவர் வாக்கு மாறாதவர் இயேசு மாறாதவர்.
இல்லை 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 ஒருபோதும் இல்லை. மாறாதவர் வாக்கு மாறாதவர் வாக்கு
காரிருள்களால் பாதைகள் எல்லாம் அந்தகாரம்
சூழ்ந்தாலுமே
தரிசனங்கள் நிறைவேறிட தாமதம் போலானாலுமே காரிருள்களால்
பாதைகள் எல்லாம்
அந்தகாரம் சூழ்ந்தாலுமே தரிசனங்கள் நிறைவேறிட தாமதம் போலானாலுமே இல்லை நான் அஞ்சுவதில்லை ஓ இல்லை நான் கலங்குவதில்லை இல்லை நான் அஞ்சுவதில்லை ஓ இல்லை நான் கலங்குவதில்லை.
இல்லை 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 இல்லை
இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார், ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார்.
ஜீவிக்கிறார் ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார்.
வாக்குத்தத்தம்
செய்தவர்
வாக்கு மாறுமோ?
வாக்கு தத்தம்
செய்தவர்
வாக்கு
மாறுமோ? இல்லை, ஒரு போதும் ஓ இல்லை, ஒரு நாளும் இல்லை, இல்லை, ஒரு போதும் இல்லை, ஒரு நாளும் இல்லை.
இல்லை, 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 இல்லை,
வாக்கு தவர் இயேசு
மாறாத வாக்கு மாறாதவர்,
தவர்.
வாக்கு மாறாதவர், இயேசு வாக்கு மாறாதவர்,
ஓ ரகபாராலா சேக்கரமேனே மாறாதவர், வாக்கு தத்தம் செய்தவர், வாக்கு மா
செய்தவர் வாக்கு மாறுமோ? வாக்கு தத்தம் செய்தவர்
நல்லா அவரை பார்த்து வாக்கு மாறுமோ? இல்லை, ஒரு இல்லை, இல்லை, ஒரு நாளும் ஓ இல்லை,
இல்லை, ஒருபோதும் இல்லை, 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 ஒருபோதும் இல்லை, இல்லை, ஒரு நாளும்
இல்லை, இல்லை. வாக்கு தவர் இயேசு மாறாதவர்.
மாறாத வாக்கு வாக்கு மாறாதவர், வாக்கு
நல்லா கைகளை தட்டி உற்சாகமாய் இயேசு மாறாதவர், வாக்கு தவர் இயேசு மாறாதவர்.
மாறாத, வாக்கு வாக்கு
நல்லா அவரை அறிக்கை பண்ணி நாவினால் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்படியே இயேசுவின் நாமத்தை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண ஒரு விடுதலையின் உணர்வு, ஓ ராபா, ஒரு தைரியம், ஒரு சமாதானம் நம்மை நிரப்புகிறதா இருக்கிறது.
இயேசு வாக்கு வாக்கு மாறாதவர், இயேசு வாக்கு மாறாதவர், வாக்கு
ஓ மாறாதவர் இயேசு.
இயேசு வாக்கு மாறாதவர்.
Praise God.